இந்த பட்ஜெட்ல அறிவிச்சிருக்கிறாங்க, நிதியமைச்சர் அறிவிச்சிருக்கிறார், தமிழ்நாடு பட்ஜெட்ல ராமேஸ்வரத்தில் விமான நிலையம் அமைக்கப்படும் அறிவிச்சிருக்கிறாங்க பட்ஜெட்ல. எப்படிங்க ஏர்போர்ட் எப்படிங்க ஸ்டேட் கவர்மெண்ட் அறிவிக்க முடியும்? நீங்க ராமேஸ்வரத்திலிருந்து விமான நிலையம் அமைச்சு எங்கே பறக்கிறதுக்கு எந்த அரசாங்கம் ஒத்துழைக்கணும்? சிவில் ஏவியேஷன் டிபார்ட்மெண்ட் அதை செய்யணும், சிவில் ஏவியேஷன் மினிஸ்ட்ரி அதை செய்யணும், மத்திய அரசு கேபினெட்ல டெசிஷன் எடுக்கணும் விமான நிலையம் அமைக்கிறதுக்கு. எதாவது சொல்லிவிடு. போன பட்ஜெட், போன தேர்தல் அறிக்கை நீங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் அறிக்கையில ஒரு பனிரெண்டு ரயில் தடங்களை குறிப்பிட்டு பன்னெண்டு ஊருக்கு நாங்க ரயில் விடுவோம்னு திமுக காரன் சொல்லியிருக்காங்க. நம்ம ஓட்டு போட்டிருக்கீங்க நீங்களாம், உங்க ஊருக்காரங்க. ரயில் விடுறது யார் கையில இருக்கு? திமுக காரன் கையில இருக்கு. திமுக தேர்தல் அறிக்கை எடுத்து வாசி பாருங்க, பன்னெண்டு வழித்தடங்களை போட்டு ட்ரெயின் விடுவோம் இருக்கான். அப்போ எவ்வளவுதான் பொய் பொய் சொல்றதுன்னு கணக்கு இல்லை, அவ்வளவு பொய் சொல்றான். அப்படி வெளிநாடுகளிலிருந்து இந்திய மாணவர்களை மீட்டுக் கொண்டு வந்திருக்கிறார். தமிழின் பெருமையை உலகமெல்லாம் சொன்ன பிரதமர் நரேந்திர மோடியை தவிர வேற யாரும் கிடையாது. முதல் முறையா ஐநா சபையில தமிழ்ல பேசினவர், தமிழ்ல இருந்து ஒரு திருக்குறளை சுட்டி காட்டினவர் யார் தெரியுமா? அடல் பிகாரி வாஜ்பாய். ஐநா சபையில பேசும்போது எங்கள் நாட்டுல ஒரு புலவர் இருந்தாரு, வள்ளுவர்னு பேரு, ஒரு நாடு எப்படி இருக்கணும்னு அவர் ஒரு வரையறை சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு, ஒரு பசியும் ஓவா பிணியும் செரு பகையும் சேராது இயல்வது நாடுன்னு வாஜ்பாய் அவர்கள் அவரது தமிழ் உச்சரிப்புல அதை சொல்லி சென்றவர். தமிழ்நாட்டுக்கு வெளியில திருக்குறளை ஐநா சபையில பேசிய முதல் இந்தியன் வாஜ்பாய். இவன் கும்முடி பூண்டி தாண்டி குண்டு விளையாட கூட தெரியாதவன் தான் அந்த திராவிட கட்சியெல்லாம். இன்னைக்கு திருக்குறள் சிங்கப்பூர்ல திருக்குறள் மையம், கலாச்சார மையம் யார் திறந்தா? நரேந்திர மோடி. காசியில தமிழ் சங்கம் யார் நடத்தினா? நரேந்திர மோடி. தமிழ்நாடு காசியை கொண்டாடுகிறது. காசியை கொண்டாடுகிற தமிழர்களை பார்த்திருக்கோம். பல பேருக்கு காசின்னு பேர் வச்சிருப்பான். எங்க ஊர் பக்கம் வந்தீங்கன்னா சிவகாசி இருக்கு, தென்காசி இருக்கு, தெக்க காசி, காசி அம்மா, காசி மாயன், எவ்வளவு பேர் காசின்னு. காசியை கொண்டாடுகிற தமிழர்கள் பல ஆயிரம் வருஷமா இருக்காங்க. நரேந்திர மோடி என்ன செஞ்சாரு? காசியை கொண்டாடுகிற தமிழர்கள் இருக்கட்டும், தமிழை கொண்டாடுகிற காசியை நான் உருவாக்குவேன்னு சொல்லி காசியில தமிழ் சங்கம் வச்சு, காசியில தமிழர் விழா, காசியில தமிழ் இலக்கியம், காசியில தமிழர் உணவு, காசியில தமிழர் நடனம், தமிழர் இசை, தமிழர் மருந்து, தமிழர் ஆடைகள். காசியை தமிழ் படுத்தணும்ன்ற எண்ணம் ஏன் நரேந்திர மோடிக்கு வருது? காசிக்கும் தமிழுக்கும் இருக்கிற உறவை கட்டி காக்கிறதுல, இரண்டு மாநிலங்களை இணைப்பதுல, வடக்கை தெற்கை இணைப்பதுல அவ்வளவு முக்கியத்துவம். சௌராஷ்டிரா தமிழ்ச்சங்கம் ஏன் வந்துச்சு? சௌராஷ்டிரால, தமிழ்நாட்டுல சௌராஷ்டிரா மொழி பேசுறவங்க மதுரையில, கும்பகோணத்துல, தஞ்சாவூர்ல, பரமக்குடியில, சேலத்துல எல்லாம் இருக்கிறாங்க. ஐநூறு வருஷத்துக்கு முன்னால விஜயநகர சாம்ராஜ்யத்தின் போது அவர்கள் அங்கிருந்தா மைக்ரேட் ஆகி புலம்பெயர்ந்து வந்தவங்க. அவர்கள் தங்கள் சொந்த மண்ணை பார்க்கணும், சௌராஷ்டிரா பேசுகிற தமிழர்களையும் சௌராஷ்டிரா நிலப்பரப்பையும் கனெக்ட் பண்ணணும்னு உருவானது தானே சௌராஷ்டிரா தமிழ்ச்சங்கம்.
இப்படி எங்கேயாவது மக்களை இணைக்கிற பணியை திமுக எங்கேயாவது பண்ணியிருக்காங்க? பிளக்கிற வேலை தான் செய்வான். இந்துவை முஸ்லீமையும் பிரிச்சிருவான், ஜாதி வாரியா பிரிச்சிருவான். அப்பர் காஸ்ட், ஷெட்யூல் காஸ்ட், சமூக நீதி ஏதாவது ஒன்று சொல்லி அதை சமூக நீதி அதே சமயத்துல சுமூக நீதியாகவும் இருக்கணும்ன்ற எண்ணமே திமுக கிடையாது. பிஜேபி சமூக நீதி பேசும், ஆனால் அது சுமூக நீதியாகவும் இருக்க வேண்டும் என்று நாம் பேசுவோம். சமூக நீதி மிகவும் முக்கியம். இப்படிப்பட்ட சூழலை உருவாக்கி இருக்கிறோம். இவங்க பேசுற சமூக நீதி எப்படி இருக்குன்னு நம்ம பாருங்க. நீதி கட்சி தான் எங்களது முன்னோர்கள்னு சொன்னாங்க. முப்பத்தி ஏழு வரைக்கும் நீதி கட்சி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல இருந்து ஒரு பட்டியல் சமுதாயத்தினரை கூட அமைச்சராக்காத ஒரே கட்சி நீதி கட்சி ஆட்சி. எப்ப முப்பத்தி ஏழுல ராஜாஜி முதலமைச்சரானாரோ முதல் முதலாக ஒரு பட்டியல் சமுதாயத்துக்கார அமைச்சராக்கி அழகு பார்த்தவர் ராஜாஜி தான். எது சமூக நீதினு கேட்கிறேன் நான். நீதி கட்சியா இல்ல ராஜாஜி பொறுப்பேற்றிருந்த அந்த அமைச்சரவையா? இப்படி எத்தனையோ உதாரணங்கள் சொல்லலாம். மதுரையில வைத்தியநாதையர் இருந்தார். தமிழகம் முழுக்க பட்டியல் சமுதாயத்தினரை கோவிலுக்குள் அனுமதிப்பதில்லைன்னு ஒரு கொடிய கொடிய பழக்கம் இருந்த நேரத்தில் அதை மாற்றி பட்டியல் சமுதாயத்தை கோவிலுக்குள் அழைத்து சென்றவர் வைத்தியநாதையர், சமூக புரட்சி. அதற்கு கூட இருந்தவர் என் எம் ஆர் சுப்புராமன், சௌராஷ்டிரா பிரமுகர். அதை பல பேர் எதிர்த்த போது யார் வர்ற நான் பார்க்கிறேன்னு பக்கத்துல நின்னவர் பசும்பொன் தேவர். எல்லாரும் ஆதரிச்சாங்க. அப்ப இதே பி டி ராஜன் மதுரையில் தான் இருந்தார், நீதி கட்சி தலைவர். பட்டியல் சமுதாய மக்களை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு அழைத்து செல்லும் போது சமூக நீதி பேசுகிற நீதி கட்சி தலைவர் என்ன செஞ்சிருக்கணும்? நானும் கூட வரேங்கன்னு வந்திருக்கணும்ல. எங்க போய் ஒளிஞ்சுக்கிட்டார் அவரு? அதை செஞ்சதெல்லாம் யாரு? நீங்க சனாதனிகள்னு சொல்றீங்களே, அந்த சனாதன தர்மம் தான் அதை செய்தது என்பதையும் நாம் திராவிட கட்சிகளுக்கு சொல்லணுமா வேண்டாமா? பல சமயங்கள்ல நம்மளை எதிர்த்து அவன் கேள்வி வச்சுக்கிட்டே போறாங்க. நாம ஏதோ ரொம்ப சின்சியரா பள்ளிக்கூட பையன் மாதிரி வாத்தியார் ஸ்டூடெண்ட்டை கேள்வி கேட்டா எப்படி பதில் சொல்லிட்டே இருப்பானோ அப்படி நாம பதில் சொல்லிட்டே இருக்கோம். குறைந்தபட்சம் திராவிட கட்சிகளை எதிர்த்து கேள்வி கேட்கிற தன்மை நமக்கு வரணுமா வேண்டாமா? நீ என்னடா யோக்கியம், நீ என்ன சமூக நீதியில பண்ணன்னு கேட்கணுமா வேண்டாமா? எங்க முன்னோர்கள் என்னெல்லாம் பண்ணிருக்காங்கன்னு நம்ம சொல்லணுமா வேண்டாமா? அந்த அறிவு துணிச்சல் நமக்கு வேணுமா வேணாமான்றதான் உங்க மக்களால நான் கேட்கிறேன். அந்த மாம்பழத்துல வேணும்ல. அவன் ஏதோ திட்டிவிட்டான் சார், நமக்கு என்ன சார் ரொம்ப எல்லாம் பகவான் பார்த்துக்குவான்னு போனா தன்னையே பார்த்து கொள்ளாதவன பகவானும் பார்க்க மாட்டான். எந்திரிச்சு நின்று என்னைக்கு திருப்பி அடிக்கிறோமோ அன்னைக்கு பகவானும் நம்ம கூட வந்து கையை பிடிச்சி நானும் கூட வரேன்னு சொல்லுவான். திருப்பி அடி, திருப்பி அடினா கம்பால் அடி, கல்லால் அடி, வன்முறை பண்ணுன்னு இல்லை, அறிவால் அடி. அறிவாலயத்துக்கும் அறிவுக்கும் சம்பந்தமே இல்லை, முதல்ல தெரிஞ்சுங்க.
ஒரு தடவை நான் ஒரு ஜோக்கு சொல்லுவேன். ஸ்டாலின் ஒரு தடவை துரைமுருகன் சொன்னாராம், இந்த கமலஹாசன்ட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்னே அப்படின்னாராம். ஏன்னே இப்படி சொல்றீங்க? இல்ல, அவருக்கு பேர்ல கமல் வருது, இந்த பிஜேபிக்காரன் கமலாலயம்னு பேர் வச்சிருக்கான். ஒருவேளை அவன் கமலாலயம்னு பேர் வச்சதுனால கமலாலயத்துக்கும் கமலுக்கும் எதுவும் சம்பந்த சம்பந்தம் இருக்குமோ, நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டாமோ? அண்ணே அப்படிலாம் சந்தேகப்படாதீங்க, நம்ம கூட தான் அறிவாலயம்னு பேர் வச்சிருக்கோம், அறிவுக்கு நமக்கு சம்பந்தமா இருக்கு. அதனால திருப்பி அடி, திருப்பி கேள்வி கேளு, அவனை அம்பலப்படுத்து. அவன்கிட்ட ஒண்ணுமே இல்லப்பா, அவன்கிட்ட எதுவுமே கிடையாது. திராவிட மாயன் ஒரு புத்தகம் எழுதினார் சுப்பு, இது வரைக்கும் ஒருத்தன் பதில் சொல்ல அந்த புத்தகத்துக்கு. அதுல இருக்கிற விஷயத்துக்கு எதுக்கும் பதிலே கிடையாது. சும்மா விமர்சனம் வைவான், ஜாதியை சொல்லி திட்டுவான், பூணூல் வேலை செய்யுது அது வேலை செய்யுதுன்னு திட்டுவான். இப்ப பேசிப்பாரு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் நீ பூணூல்னு ஒரு வார்த்தையை பேசிப்பாரு, என்ன நடக்குன்னு பாரு. ஆட்சி மாறும்போது காட்சியும் மாறிவிடும் என்பதைத்தான் தமிழக பாரதிய ஜனதா கட்சி சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். பேய் ஆட்சி செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள்னு சொன்னா பாரதி, அது மாதிரிதான் கம்சன் ஆட்சியில, அது கம்சன் ஆட்சி, இது சன் ஆட்சி, அவ்வளவுதான். ரெண்டுக்கும் வித்தியாசம். சன்னுக்கும் கம்சனுக்கும் என்ன வித்தியாசம்? அங்க எப்படி ஒரு கிருஷ்ண பரமாத்மா வந்தானோ இங்கேயும் ஒரு கிருஷ்ண பரமாத்மா வருவாயா. அங்க ஒருத்தன் வந்தா இங்க ஒரு லட்சம் பேராக பாரதிய ஜனதா கட்சின்ற பேர்ல வருவான். நிச்சயம் நடக்கும். அன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய மக்கள் எல்லா மொழியும் கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பை பாரதிய ஜனதா கட்சி உருவாக்கும். எல்லா மொழியும் கற்றுக்குவோம். டாஸ்மாக் என்ற பேச்சே இல்லாமல் முற்றிலுமாக போதையிலிருந்து தமிழகத்தை மீட்கிற பணியை பாரதிய ஜனதா கட்சி செய்யும். அரசாங்கத்திற்கு ஆலயத்தில் இடமில்லை. எப்படி கிறிஸ்தவ தேவாலயங்களை கிறிஸ்தவர்களே பார்த்துக் கொள்கிறார்களோ, இஸ்லாமிய மசூதிகளை முஸ்லீம்கள் அதை பார்த்துக் கொள்கிறார்களோ, நிர்வகித்துக் கொள்கிறார்களோ, இந்து ஆலயங்களையும் இந்துக்களே நிர்வகித்துக் கொள்வார்கள், பார்த்துக் கொள்வார்கள். ஆலயத்தில் அரசுக்கு இடமில்லை, வெளியேறுன்னு சொல்லுவோம். பிஜேபி அதற்கான முதல் கையெழுத்தை போடும். Government should be a facilitator, government should not be a controller. உன்னை கண்ட்ரோல் பண்றதுக்கு, சமுதாயத்தை கண்ட்ரோல் பண்றது அரசாங்கத்துக்கு வேலை. மக்கள் எந்த திசை வழியில் போகிறானோ அவனை அழைத்து செல்வதுதான் ஒரு அரசியல்வாதியோட வேலையை தவிர, தான் விரும்புகிற இடத்துக்கு இவனை மக்களை இழுத்து செல்வது அரசியல்வாதியோட வேலை இல்லை. அப்படி இழுத்துட்டு போற அரசு திமுக அரசு. நல்ல இலக்குகளை நோக்கி, தேசியத்தை நோக்கி, தெய்வீகத்தை நோக்கி நம்மை அழைத்து செல்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி.
ஐந்து தீய சக்திகள் ஒன்றா சேர்ந்திருக்கு. Congress, communist, atheist, jihadist, evangelist.
இந்த அஞ்சு பேர் மதம் மாற்றுகின்ற கிறிஸ்தவ அந்நிய மத தீய சக்திகள், ஜிகாதி பயங்கரவாதிகள், நாத்திக கயவர்கள், கம்யூனிஸ்டுக்கள், காங்கிரஸ். இந்த அஞ்சு பேரும் நான் இந்த இது மூணு வருஷமாக பேசிக்கொண்டு இருக்கேன் இதே விஷயம் தமிழ்நாடு முழுக்க போகிற இடத்துலலாம். இவன் அஞ்சு பேரும் தமிழ்நாட்டில் ஹிந்து விரோதம் மாத்திரமல்ல, தேச விரோதம் பரப்புகின்ற செயலிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதாவது கிரியேட்டிங் விக்டிமோ சிண்ட்ரோம், வஞ்சிக்கப்பட்டது போன்ற ஒரு பிரமை, பேஸ்ட் ஆன் பாஸ்ட் இன்ஜுரி, கடந்த காலத்திலே நடந்துவிட்ட சம்பவங்களை வைத்து இங்க தமிழகத்திலே ஏதோ தமிழகம் வஞ்சிக்கப்பட்டது போன்ற ஒரு உருவகத்தை ஏற்படுத்துகின்ற முயற்சியில இந்த தீய சக்திகள் ஈடுபட்டு இருக்கின்றன. இவனோட இன்னொன்று வேணா சேர்த்துக்கலாம் நம்ம, இந்த தமிழ் நேஷனலிஸ்ட்னு சொல்றானே, தமிழ் தேசிய பிரிவினை சக்திகள். ஒன்று ஒன்றா வருவோம். முதல்ல சொன்னா மீத்தேன். தஞ்சாவூர் ஜில்லாவில் மீத்தேன் கொண்டு வர்றதுக்கு கையெழுத்து போட்டது யாரு? யாரு? நம்ம குமரி கிருஷ்ணன் சொன்னாரா? செயல் அப்ப டெப்டி சீஃப் மினிஸ்டர், அப்படித்தானே? ஏதோ ஞாபக குறைவா சொல்லிட்டேனா? இல்லை, ஆ, கருணாநிதி பையனை தான் சொன்னேன். செயல் தலைவர் அவர் தானே. இதுவே கருணாநிதிக்கு பையனான சந்தேகம் வந்துவிட்டு. கருணாநிதியின் மகன் என்ன, தயாள் அம்மாவோட ரெண்டாவது புள்ள. தெளிவாக சொல்லுவோம், இல்லைன்னா மூக்கா முத்து அவன் யாருன்னு கேட்டுருவீங்க. பெரிய கஷ்டம். கனிமொழி எப்படி என்னுடைய அருமை மகளுக்கு தாயார் ராசாத்தி அம்மா அப்படி பாவம் அந்த அம்மா கோயில் கோயிலாக போய் என்ன யாக யஜ்ஞங்கள் பண்ணி உன்னை வந்து சைனிக்கிட்டேருந்து காப்பாற்றி விட்டால் சைத்தான்கிட்ட போய் மாட்டிக்கலாமா திருச்சியில்? பாவம் இப்போ ராஜாத்தி அம்மா திருப்பி என்னென்ன யாகங்கள் யஜ்ஞங்கள் பண்ணணுமோ, எங்கெங்கெல்லாம் போனாங்க, என்னென்ன யாகம் பண்ணாங்கிறதுக்கெல்லாம் லிஸ்ட் இருக்கு. சரி, இந்த திருட வந்தவன் தலையாரி வீட்டில் ஒளியலாமா? அங்கே போய் யாரை விட்டு பண்ண சொல்கிறாரு? நம்ம பட்டுக்கோட்டையில் விஸ்வ இந்து பரிஷத் தலைவராக இருந்தார் சாமிநாத். அவர்கிட்ட போய் அவர் ஏற்பாடெல்லாம் பண்ணார். ஆனால் சொன்னார், ராஜாஜி இன்னைக்கு தான் கருணாநிதி வீட்டில் மிருத்யுஞ்ச ஹோமம் நடந்ததுன்னு. அது எப்படியா உனக்கு தெரியும்னு? ஏற்பாடு பண்ணதே நான் தானே. எஸ் எம் சாமிநாத் பெரிய பஸ் ஓனர் பட்டுக்கோட்டையில் விஸ்வ இந்து பரிஷத்துக்கு தலைவராக இருந்தார். அதுவும் பாருங்க, அவர் நல்ல புரோகிதரை வச்சு ஒழுங்காக யாகம் பண்ணணும்னா விஸ்வ இந்து பரிஷத்துக்காரன்ட்ட தான் போகணுன்றதும் கருணாநிதிக்கு தெரிஞ்சிருக்கு. அவன் வேற யார்ட்டையா சொன்னான்னா தட்சிணையில் பாதியை வாங்கிட்டு மந்திரத்தில் பாதியை குறைக்க சொல்லுவான்.
அவன் கட்சிக்காரனை நம்ப முடியாதுல்ல, எல்லா பயிலும் திட்டு பயிலும் தானே. என்ன அதனால நீங்க தனி வாழ்க்கை அப்படியா இருந்தாலும் இன்றைக்கும் எல்லாருமா சேர்ந்து creating victim syndrome based on past injury. அதனால மீத்தேனுக்கு எதிராக முதல்ல அறிக்கை விட்டவர் யாரு? ஸ்டாலின் தான். கையெழுத்து போட்டது நீங்க போட்டீங்களேன்னா அப்ப எனக்கு தெரியல, ஏதோ பார்த்தேன் ரசித்தேன், பக்கம் வர அழைத்தேன், உன்னை தேன் என நான் நினைத்தேன், மீத்தேன் என்று கையெழுத்திட்டேன் அப்படின்ட்டான். அபிமன்யு படத்தில் அந்த பாட்டு வருது இல்லை, என்ன ராமன் கரெக்டு. ஏன்னா இந்த தமிழனுக்கு எப்போவுமே சினிமா வச்சு சொல்லி கொடுத்தா தான் புரியும். என்ன பண்ணுறது, சாபக்கேடு நமக்கு. இவனுக்கு வேற எதை சொன்னாலும் புரியாது. காகிதப்பூவில் ஆரம்பிச்சு என்ன காகிதப்பூனா ராஜாத்தி வந்தது எப்படிலாம் அப்படிலாம் கேட்கக்கூடாது. அது மகாபாரதத்தை விட பெரிய கதை. என்ன ராமாயணம் ஒரே கதை, மகாபாரதம் ஒரே கதை.
திமுக அரசாங்கம் அவங்க சமூக நீதி என்பது பேசுவதற்கு துளியும் அருகதையற்றவர்களாக திமுகவினர் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஜனநாயக முறையில் தங்களுடைய கோரிக்கையை தங்களுடைய கோரிக்கையை அதாவது சம்பள உயர்வு, பணி நிரந்தரம், இந்த கோரிக்கையை வைத்து அவர்கள் உண்ணாவிரதம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடத்துல பேசுவதற்கு அரசாங்க தரப்புல இருந்து யாரும் தயாராக இல்லை. தொடர்ந்து அவர்களுடைய கோரிக்கையை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்ம பார்த்தோம், கொரோனா நேரம், கொரோனா காலத்துல யாரு கூட நான் எல்லாரும் மக்கள் பயந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் தூய்மை பணியாளர்கள், சுகாதார பணியாளர்கள் தங்களுடைய உயிரை பணயம் வைத்து இந்த நாட்டினுடைய இந்த நாட்டிற்காக சேவை செய்து வரார்கள். இன்னைக்கு நாம் நாடு சுத்தமாக இருக்கிறதுன்னா அதுக்கு மிக முக்கியமாக காரணம் தூய்மை பணியாளர்களுடைய கான்ட்ரிபியூஷன். இரவு பகல் பார்க்காம இரவு நைட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் நம்மளுடைய பகுதியை தூய்மையாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களிடத்துல அவர்களுடைய கோரிக்கையை இந்த திமுக அரசாங்கம், இந்த ஸ்டாலின் அவர்கள் அவர்களுடைய கோரிக்கையை கூட கேட்பதற்கு நேரம் இல்லாம நேற்று போய் படத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு, சினிமா படத்தை பார்த்துட்டு இருக்காரு. ஏன்னா அவர்கிட்ட கூப்பிட்டு ஒரு இரண்டு நிமிஷம் பேசுறதை விட்டுட்டு சினிமா படத்தை பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு முதலமைச்சரை தான் நாம் பெற்றிருப்பது என்பது நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு வேதனை. கொடுங்கோலன் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, திமுகவுடைய கொடுங்கோலன் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. தூய்மை பணியாளர்களுக்கு சரியான நியாய நீதி வேண்டும், நியாயம் வேண்டும்.